வணக்கம். இந்தியா டுடேயும் சி வேட்டர் நிறுவனமும் பார்த்தீங்கன்னா ஒரு சர்வே எடுத்து தமிழ்நாட்டில் யாருக்கு அதிகமான வாய்ப்பு 2026 சட்டமன்ற தேர்தலில் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இருக்க சூழ்நிலைன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடியான ஒரு சூழ்நிலை தான். இந்த சூழ்நிலையில் யார் யாருக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னா திமுகவுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா திமுக வந்து அப்படியே அந்த சதவீதங்களை வந்து குறைக்காமல் வச்சுட்ருக்காங்க. ஒருவேளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து திமுக கூட்டணியிலேருந்து உடஞ்சி வேற எங்கிட்டாவது போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒன்றும் ஆட்சேபனே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அப்பயும் திமுக தான் வெற்றி பெறும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியேறினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னோன்னா அது திமுக சார்பும் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அதனால் என்ன செஞ்சார், சமீபத்தில் கூட முதலமைச்சர் வந்து திருமாவளவனை கூப்பிட்டு வச்சு பேசினார். பேசும்போது நீங்கள் கூட்டணிக்குள்ளே இருக்கிறா இருந்தால் இருங்க, இல்லை கூட்டணிக்குள்ளே இல்லாமல் நீங்கள் வேறு கட்சிக்கு போகணும், வேறு கட்சியோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தால் கூட நீங்கள் கிளம்புங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் இல்லை அப்படின்னாலும் திமுக வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்வே, மாநில உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் எல்லாத்தையும் வச்சு தான் முதலமைச்சர் வந்து திருமாவளவன்ட்ட பேசியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. திருமாவளவனுக்கு வேறு வாய்ப்பு இருக்கும். என்ன வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இன்றைக்கி இருக்க சூழ்நிலை ரொம்ப ரொம்ப மோசமாக கிடக்குது. அது எடப்பாடி பழனிசாமி அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம் தான், எங்களுக்குள்ள உட்கட்சி பிரச்சனைலாம் எதுவுமே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே செங்கோட்டையன் ஒரு பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணி விட்டார். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரெட்டை இலை சின்னம் தொடர்பாக தான் தேர்தல் ஆணையம் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை எடப்பாடி பழனிசாமி நீதிமன்றத்தில் போட்டால் அந்த மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிவிட்டு தேர்தல் ஆணையம் வந்து அதிமுகவோட உட்கட்சி விவகாரத்திலையும் தலையிடலாம் அப்படின்னு சொல்லி இது வரைக்குமே கொடுக்காத ஒரு வித்தியாசமான ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாயிடுச்சு. ஒரு சைடு செங்கோட்டையன் பிரச்சனை பண்ணுறாரு, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இது போல் நீதிமன்றம் தீர்ப்பை கொடுத்துருச்சு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியை ஆதரிக்கிற நபர்கள் எல்லாம் ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க. இந்த முடிவு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட இந்த சர்வே நிலவரங்கள் தான். சரி, இப்போ திமுக தலைமையிலான கூட்டணிகள் 5% வாக்குகளை வந்து அதிகம் பெறும் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு ஒரு 3% வாக்குகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு 3% வாக்குகள் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த 3% இருக்குல்ல, அதிமுகவுக்கு குறையிற இந்த 3% அப்படியே பாஜகவுக்கு போகுது. அண்ணாமலை மேலே நம்பிக்கை வச்சுருக்கிறாங்க அதிமுக தொண்டர்கள் நிறைய பேர் வச்சுருக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையினால் பாஜகவோட வளர்ச்சி அதிமுகவோட ஓட்டை ஒரு 3% உயர்த்த முடியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி வந்து ஒரு 18% வாங்கியிருந்துச்சு. இப்போ ஒரு 3% அதிகரிக்கும் அப்படின்னா 21% வாங்கிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் இந்திய கூட்டணி திமுக தலைமையிலான கூட்டணியில் 47% வாங்கியிருந்தாங்க. அதே போல் அதிமுக 23% வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. இப்போ வந்து என்னென்னா இப்போ இந்த 3% அதிகரிக்குது அப்படிங்கும்போது பாஜகவுக்கு 21% ஆயிடுது. அதே போல் வந்து திமுக கூட்டணிக்கு வந்து பார்த்திங்கன்னா 5% ஏறி 47 + 5 என்ன ஆகும், 52% வாக்குகள் ஆயிடுது. அதிமுக கூட்டணி, அதிமுக, தேமுதிக, புதிய தமிழகம் இந்த கட்சி தான் கூட்டணி வச்சுருந்தாங்க. இவங்க 23லேருந்து 3% குறைஞ்சா 20% வந்துடுறாங்க.
அப்போ எவ்வளவு குறைஞ்சி போச்சு பாருங்கள். இந்த ரிப்போர்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு இவ்வளவு சிக்கல் வர்றதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட ஒரு அனலைஸ். அதனால் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலி. என்னடா இது, உட்கட்சி பிரச்சனை அதிகமாகிட்டே இருக்குது, இந்த மாதிரி சூழ்நிலையில் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி இதே பிடிவாதம், இதே அதிமுக ஒருங்கிணைக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் இப்போ 20% இருக்குது அப்படின்னு சர்வே சொல்கிறாங்கல்ல, ஒருவேளை ரெட்டை இலை சின்னம் முடங்கிடுச்சு, ஒருங்கிணைந்த அதிமுக இல்லை, கூட்டணியும் பெருசாக வரலை அப்படின்னா அந்த இதுலேருந்து பார்த்தீங்கன்னா 8% வாக்குகள், 20% இருக்கிற அந்த வாக்கு 8% குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி இந்த ரிப்போர்ட் சொல்லியிருக்கு. அப்போ 12% வாக்குகளை தான் அதிமுக பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய பெரிய தலைகள் எல்லாமே டெபாசிட் வாங்குறது கூட கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ரெட்டை இலை சின்னமும் முடக்கிடுவாங்க அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ வந்து ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, ஒருவேளை ரெட்டை இலை சின்னத்தை முடக்கிட்டால் பாஜகவுக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவுக்கு இந்த 8% அதிமுகலேருந்து குறையுதுல்ல, அதில் 5% வந்து பாஜகவுக்கு போகுது. அப்படி பாஜகவுக்கு 5% போகுது அப்படின்னா இந்த 3% ஓட்டுகள் மட்டும் மாற்று கட்சிகளுக்கு போகும். பாஜகவுக்கு வந்து ஏற்கனவே 20, இப்போ வந்து இதில் ஒரு சின்னத்தை முடக்குனாங்க அப்படின்னா இவங்களுக்கு இன்னொரு 5% ஓட்டு போகுதுன்னா கிட்டத்தட்ட ஒரு 25% ஓட்டுகளை வாங்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. விஜய் என்ன பண்ண போகிறாரு தவெக அப்படின்னா, ஏற்கனவே பிரசாந்த் கிஷோர்கிட்ட எல்லாம் பேசினார். பிரசாந்த் கிஷோர் என்ன சொன்னார் அப்படின்னா, நமக்கும் திமுகவுக்கும் பெருசாக சப்போர்ட்டு கிடையாதுங்க, எதிர்ப்பு கிடையாது. நீங்கள் திமுக எதிர்ப்பை கையில் எடுத்து செயல்படுறீங்க, ஆனால் தவெகவுக்கு முதல் எதிரி யாருன்னு கேட்டிங்கன்னா அண்ணாமலை தான். அண்ணாமலை தான் வந்து குடைச்சல் கொடுப்பாரு, மற்ற யாருமே பெருசாக குடைச்சல் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. உங்களுக்கு வந்து பெண்கள் மத்தியில் ஆதரவு இருக்குது, அதே போல் வந்து இளைஞர் ஓட்டு உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத தாண்டி அண்ணாமலை வந்து அரசியலில் வந்து பயங்கரமான ஒரு இதை முன்னெடுத்து செயல்படுறாரு. அதனால் இளைஞர்கள் மத்தியில் அவருக்குமான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் தனியாக நிற்கின்றாலும் சரி, உங்கள் தலைமையில் ஒரு கூட்டணி உருவானாலும் சரி, அந்த கூட்டணிக்கு வந்து கண்டிப்பாக வந்து திமுக ஓட்டுகளை தான் உங்களால் இழுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி திமுக ஓட்டில் வந்து இப்போ 45% இருக்கா, அதுலேருந்து ஒரு 10% வந்து கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்கிறார். சரி, 10% ஓட்டை வாங்கிட்டு அவர் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது, ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா என்ன விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் துணை பொதுச்செயலாளராக இருந்தவர், அவர் இப்போ விஜய் கட்சியில் இருக்கிறார். அவரும் வந்து இந்த சைடு வந்தோடனே அங்கே இருக்கிற நிர்வாகிகளோ தொண்டர்களோ இந்த சைடு கொண்டு வரலாம், இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கூட தவெகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான முயற்சியை எடுக்கலாம். அப்படி ஒரு முயற்சியை எடுத்தார் அப்படின்னா ஒரு 2% ஓட்டுகள் தான் அதிகரிக்கும். 10லேருந்து இப்போ ஒரு 12% இல்லை 15% வாக்குகளை தான் வந்து விஜய் பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை சொல்கிறாங்க. இந்த ஓட்டுகளை வச்சுக்கிட்டு விஜய் பெருசாக சாதிக்க முடியாது, 10-12% வாக்குகளை வச்சுக்கிட்டு நிற்க முடியாது, அதுக்கு அவர் தனியாகவே நிற்கலாம். ஆனால் விஜய்க்கு வந்து மிக முக்கியமான ஒரு எதிரி அப்படின்னா திமுக கிடையாது, அண்ணாமலை மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி சர்வே பிரசாந்த் கிஷோர் வந்து விஜய்கிட்ட பேசும்போது சொல்லியிருந்த அந்த விஷயந்தான் பரபரப்பாக விஜய் தரப்புலையும் பேசப்படுது. அண்ணாமலை வந்து அரசியல் ரீதியாக அட்டாக் பண்ணி அரசியல் ரீதியாக வந்து அவர் செயல்படுவார். அப்படி செயல்படும் போது பார்த்திங்கன்னா தொண்டர்கள் மத்தியிலும் இளைஞர்கள் மத்தியிலும் அவருக்கான ஒரு வாய்ப்புகளை அதிகமாக உருவாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏற்கனவே கையில் வந்து 25% வாக்குகளை வந்து அண்ணாமலை இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில் அதிமுக வந்து இவ்வளோ பிளவுபட்டு இருக்கிற இந்த மாதிரி நிலைமையில் அண்ணாமலை கையில் வந்து இப்போ 25% வாக்குகள் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. இன்னும் நெருக்கடிகளை அதிகமாக கொடுக்க கொடுக்க அதிமுகவில் இருக்கிற ஓட்டுகள் எல்லாமே பாஜக சைடு வரும், அண்ணாமலைக்காக வரும். அண்ணாமலையை பின்தொடர்றதுக்கு நிறைய அதிமுக தொண்டர்களும் விரும்புகிறாங்க. அதே போல் கட்சியில் இருக்கிற முக்கியமான நிர்வாகிகள்லாம் விரும்பி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொங்கு பெல்ட்டில் இருக்க 7 இப்போ இருக்கிற எம்எல்ஏக்கள், அதிமுக எம்எல்ஏக்கள் வந்து அண்ணாமலையை நம்பி பாஜகக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அண்ணாமலை பேரை சொல்லி கூட நம்ம ஓட்டு வாங்கிட முடியும், ஆனால் எடப்பாடி பழனிசாமி பேரை சொல்லி ஓட்டு வாங்க முடியாது. ஒருவேளை சின்னம் முடக்கிட்டாங்க அப்படின்னா நமக்கான ஒரு அங்கீகாரம் வேணுமா அப்படின்னு நம்ம யோசிச்சா பாஜக சைடு நிற்கணும், தாமரை சின்னத்தில் தான் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாச்சு அப்படின்னா நமக்குன்னு ஒரு சின்னம் வேணும்ல, அந்த சின்னத்தில் நிற்கணும்னா தாமரை வந்து கொங்கு பெல்ட்டில் கொஞ்சம் பரபரப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ கிட்டத்தட்ட ஒரு 7 எம்எல்ஏக்கள், அதிமுக எம்எல்ஏக்கள் வந்து பாஜகவோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்து பாஜகவில் போகிறாரு, சேர போகிறாரு, அண்ணாமலையோட ரகசிய தொடர்பில் இருக்கிறாரு, அமித்ஷாவை போய் சந்திச்சார் அப்படின்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் உண்மையாக நிரூபித்த மாதிரி இப்போ ஆயிடுச்சு. அவர் வந்து பாஜகவில் சேரணுங்கிற அவசியமே கிடையாது, அதிமுகக்குள்ளேயே இருக்க போகிறாரு. அதிமுகவில் வந்து துரோகம் செஞ்சவங்க யார் யாருன்னு நான் அடையாளப்படுத்த விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த துரோகிகள் யாருன்னு சொல்லலை. இப்போ என்னன்னா செங்கோட்டையன் சொன்னதுக்கு பதில் வந்து எடப்பாடி பழனிசாமியும் சொல்லலை. எல்லாத்துக்குமே பதிலடி உடனே அதிரடியாக கொடுக்கக்கூடிய ஜெயக்குமார்லாம் ரொம்ப சைலண்ட்டாக இருக்கார். செங்கோட்டையன் இப்படிலாம் பேசியிருக்காரு, இப்படிலாம் சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி CV Shanmugam ஏதாவது பேசுவார்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றம் கொடுத்த உத்தரவுக்கு தேர்தல் ஆணையம் வாங்கின அந்த உட்கட்சி விவகாரத்தை விசாரிக்கிறதுக்கு அவர் பேசுகிறாரே ஒழிய செங்கோட்டையன் பேசுனதுக்கு பதில் யாருமே சொல்லலை. உதயகுமார் ஒரு வீடியோ போட்டார், இது நான் செங்கோட்டையனுக்கு எதிராக போடலைங்க அப்படிங்கிற மாதிரி திடீர்னு உல்ட்டா அடிச்சுக்கிட்டார். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுகக்குள்ளே ஒரு குளறுபடி ஓடிக்கிட்டே இருக்குது. இதை பயன்படுத்துது அதிமுக கட்சியை வந்து உடைச்சாதான், அதிமுகவில் ஒரு பிளவை ஏற்படுத்தினாதான் பாஜக வந்து 25% ஓட்டுகளை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கால்குலேஷன் போட்டு வச்சிருக்கிறாங்க. வச்சுட்டு இப்போ அதிமுகவில் இருக்கிற எம்எல்ஏக்களை எல்லாத்தையுமே வந்து சில எம்எல்ஏக்களை சின்னத்தை முடக்கினா அப்படின்னா கண்டிப்பாக அவங்கெல்லாம் வருவாங்க. ஒரு 7 எம்எல்ஏக்கள் வராங்க அப்படின்னா அவங்களும் தாமரை சின்னத்தில் நிற்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களும் வெற்றி பெற முடியும்.
அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கொங்கு பெல்ட்டில் இருக்குது. அப்படிங்கும்போது வர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஒரு கிட்டத்தட்ட கொங்கு பெல்ட்டில் ஒரு 5 மாவட்ட செயலாளர்களும் அண்ணாமலைகிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பாஜக தமிழ்நாட்டில் காலூன்றும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதே போல் இந்த சர்வே முடிவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒன்று அண்ணாமலை முதலமைச்சர் ஆவார், இல்லை எதிர்க்கட்சி தலைவர் ஆவார், 2026 அது நடக்கும், அது சாத்தியம் அப்படின்னு சொல்லி இந்த சர்வே ரிப்போர்ட் சொல்லுது. இது எந்த அளவுக்கு உண்மையாகும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா மக்கள் மத்தியில் இன்னும் தேர்தலுக்கு 1.5 வருஷம் இருக்கா, அதுக்குள்ளே அண்ணாமலை இறங்கி களத்தில் இறங்கி அடிக்க ஆரம்பித்தார் அப்படின்னா இன்றைக்கி களமே வந்து மாறிடும். விஜய் வந்து திமுக எதிர்க்கிறாரு அப்படிங்கிறதுக்காக தவெக வெஸ் திமுக அப்படின்னு இல்லை. அண்ணாமலை பேசுகிற மாதிரி விஜய்னால் பேச முடியுமா, ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு நடத்த முடியுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வைக்கிறாங்க. அவருக்கு வந்து சினிமாவில் நடித்தார், அவருக்கு வந்து அந்த இது இருந்துச்சு. இப்போ கமலஹாசன் தான் சினிமாவில் நடித்தார், மக்கள் நீதி மய்யத்தை உருவாக்குனாரு, என்ன கிடைச்சிது அவருக்கு? பெருசாக கிடைக்கல. கமலஹாசனும் விஜய் ஒன்னாயா அப்படின்னு கேட்கலாம். இவங்களுக்கு வந்து மகளிர் ஆதரவு பெரிய அளவில் இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஆனால் தேர்தல் களத்தில் இறங்கி அவர் பிரச்சாரம் பண்ணும்போது தானே தெரியும். வியூக வகுப்பாளரை வச்சுக்கிட்டு அவரெல்லாம் பிரச்சாரம் பண்ணார்னா ஒன்றுமே நடக்காது. களத்தில் இறங்கி மக்களோட மக்களாக அண்ணாமலை மூல பயணம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் வந்து களம் வந்து ரொம்ப யதார்த்தமாக இருக்கும், உண்மையாக இருக்கும். அது தெரியும். மக்கள் மனசு என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அரசியலில் இறங்குறது தான் நல்லது. சும்மா ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு அரசியல் களத்தில் வந்து நானும் வந்துட்டேன் நானும் வந்துட்டேன்னு சொல்கிறது ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அரசியல் விமர்சகர் சொல்கிறாங்க. விஜய்க்கு இந்த மாதிரி ஒரு பின்னடைவெல்லாம் இருக்குது. விஜய் அதெல்லாம் எப்படி கடந்து போக போகிறாருன்னு தெரியல. தொடர்ந்து படங்களில் நடிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க எல்லாருமே. லியோ 2ல் நடிக்க போகிறாரு. இப்போ கடைசியாக ஒரு ஜனநாயகம் இந்த படம் நடித்து முடிச்சுட்டு லியோ 2 கூட அவர் இது பண்ணியிருக்காரு. அவர் வந்து சினிமாவில் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருப்பார். ஆனாலும் தேர்தல் இந்த சைடுமே ஒரு காலை வைப்பார் அப்படிங்கிற மாதிரியே அவங்க தரப்புலையும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த சர்வே ரிப்போர்ட்டெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக சொல்கிறாங்க. ஒருவேளை திமுக ஆட்சி அமைச்சது அப்படின்னா அண்ணாமலை எதிர்கட்சியாக உட்காருவார். அப்படி எதிர்கட்சியாக உட்காரணும் அப்படின்னம்னா அதிமுக உடைக்கணும். அதிமுக ஒருங்கிணைக்க எடப்பாடி பழனிசாமி ஒத்து போகலை அப்படின்னா சின்னமும் முடங்கும். ஒருவேளை அதிமுக எல்லாமே ஒருங்கிணைஞ்சு செயல்பட்டாங்க அப்படின்னா பாஜக அவங்க கூட சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உருவாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி கையில் தான் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியை தள்ளி விட்டுட்டு பாஜக வந்து அவங்க சின்னத்தை, அதிமுக சின்னத்தை முடக்கிட்டு இவங்க வந்து தனியாக பெரும்பான்மையில் வந்து வெற்றி பெறாங்க. இல்லை அப்படின்னா எதிர்கட்சியாக உட்கார்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தேமுதிக கூட இப்போ வந்து அதிமுக கைவிட்டுட்டு பாஜக சைடு போகலாமா அப்படிங்கிற ஒரு யோசனையில இருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் மேலே சிக்கல், சர்வே வேறு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே, அது இந்த பிரச்சனைகளுக்கு முன்னாடி எடுத்தப்பட்ட சர்வே கூட எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுக்க போகிறார், செங்கோட்டையன்ட்ட என்ன பதில் சொல்ல போகிறாரு, செங்கோட்டையனுக்கு ஆதரவாக ஏதாவது சமாதானப்படுத்த போகிறாரா, இல்லை வந்து சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எல்லாத்தையுமே திரும்ப அதிமுக கொண்டு வந்து ஒரு வலுவான இயக்கமாக மாற்ற போகிறாரா, அப்படி மாற்றுறதை தான் தொண்டர்களும் விரும்புகிறாங்க. இவர் என்ன நினைக்கிறாரு அப்படிங்கிறத போக போக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.